குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. கடம் கடமையும் கட்டுப்பாடும் நிறைந்த கடக ராசியைச் சேர்ந்த அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டிற்கான ராசி பலன்கள் இப்பொழுது பதிவாக பார்க்க உள்ளோம். உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குமா? எனக்கு ஒரு வாழ்க்கை நல்ல பிரகாசமாக இருக்குமா? எடுத்த காரியமெல்லாம் முடக்கமாக உள்ளதே என்று ஏங்கி தவித்த கடக ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு ஆறாவது ராசியில் ஆண்டு பிறந்துள்ளது. கட்டாயமாக உபஜயஸ்தானத்தில் ஆண்டு பிறந்துள்ளதால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஆண்டு வெற்றி தரக்கூடிய ஆண்டாக உறுதியாக இருக்கும். மனதில் நினைத்து வந்த க கவலைகள் எல்லாம் நீங்கும். மனதில் நினைத்து வந்த மாற்றம் கட்டாயமாக கிடைக்கும். அஷ்டம சனி பகவானினுடைய அல்லல்கள் குறையும். குரு பகவான் கட்டாயம் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆன உடனே இதுவரை இருந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் விலகும். அதே சமயத்தில் தேங்கி இருந்த தொழில்கள் தேக்கம், பணக்க தேக்கம், இது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்குவதை உறுதியாக அனுபவத்தில் பார்க்கலாம். கடகராசியைச் சேர்ந்த தலைவர்களுக்கு கட்டாயமாக இந்த ஆண்டு ஒரு யோகத்தை தரக்கூடிய ஆண்டாகவும், கொஞ்சம் எதிரிகள் அதிகமாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். கடகராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு உடல் நோயினால் அவதிப்பட்டு வந்த, குறிப்பாக முழங்கால் வியாதிகள், ஜீரண கோளாறுகள் அவதிப்பட்டு வந்த ஆண் பெண் இருவருக்குமே கட்டாயம் அந்த வியாதிகள் நீங்குகின்ற பாக்கியம் கட்டாயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்கப் போகின்றது. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்ச வக்ரகதியை முடிந்து திரும்பும்போது உங்களுக்கு யோகத்தை நிச்சயமாக கொடுப்பார். புதிய தொழில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய நட்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். சொத்து சுகம் வாங்குகின்ற பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சொத்து சுகத்திற்கக்கூடிய வில்லங்கத்தை தீர்த்து கொடுப்பார். புதிதாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். உடம்புல நல்ல ஒரு சக்தியை கொடுப்பார். சுறுசுறுப்பை கொடுப்பார். மனதில் இருக்கக்கூடிய குழப்பத்தை எல்லாம் தீர்த்து கொடுப்பார். அதே போல கணவன் மனைவிக்குள் அப்பப்போ கருத்து வேறுபாடுகள் வந்து நிலவனாலும் அது சுமூகமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் தேவையில்லாத வார்த்தைகள் விடும்போது கவனத்தில் நீங்கள் இருக்கணும். அதே போல் உத்தியோகத்தில் உங்களுடைய மேல் அதிகாரிகளால் இந்த மனக்கசப்புகள்லாம் இந்த ஆண்டு தீரப்போகிறது. ப்ரமோஷனுக்காக காத்திருக்கக்கூடிய கடகராசிக்கு சேர்ந்த அன்பர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். சொந்த தொழில் செய்கின்ற கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக தொழில் விரிவாக்கம் நடைபெறும். தொழில லாபங்கள் கிடைக்கும். கடன் கட்டிட்டு வந்த லாபமெல்லாம் விரயமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த ஆண்டு கட்டாயமாக யோகம் உறுதியாக உண்டு. புதிய தொழில் கட்டாயமாக கிடைக்கும். புதிய நண்பர்கள் மூலியமாக ஒரு புதிய தொழில் கண்டிப்பாக செய்வீர்கள். மிகுந்த யோக பலனை இந்த ஆண்டு நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்று சொல்லிக்கொண்டு வேறு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.